அந்த கம்பளத்தில் டைரெக்டாக விழுந்துச்சுன்னா
ஆமாம், மேலே விழுந்துச்சுன்னா அது இந்த கோட்டு மேலேயே விழுகும் பாருங்க. லைன் போட்டுட்ருக்கும்ல, சித்திரை ஒன்று.
சரிண்ணா. சரிங்க.
இந்த கம்பத்தோட நிழல் இந்த புள்ளி மேலே விழுந்துச்சுன்னா ஆடி ஒன்று.
ஓகேண்ணா.
அந்த கம்பத்தோட நிழல் இந்த புள்ளி மேலே விழுந்துச்சுன்னா என்னங்க, தை ஒன்று.
தை ஒன்று.
அப்போது இங்கே சித்திரை ஒன்று, வைகாசி ஒன்று,
சரிண்ணா. ம்.
வைகாசி ஆடி ஒன்று,
ஆனி ஆடி.
ஆனி ஆடி.
ஆனி ஒன்று, ஆடி ஒன்று, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை.
சரிண்ணா.
அப்புறம் அதுக்கு மேலே போகாது.
சரிண்ணா. மறுபடியும் ரிட்டர்ன். ஆ.
மாசி, பங்குனி.
இதில் எனக்கு என்ன டவுட்னா, இந்த கோடு சொல்கிறீங்கல்ல, எந்த டைமில் இப்போ சூரியன் மாற மாற கோடு மாறிட்டு
ஆமாம், 8 மணிக்கு, காலையில் 8 மணிக்கு. அதுக்கு தான் இந்த அமைப்பு இருந்து.
காலையில் 8 மணிக்கு இந்த லைன் எங்கே விழுகுதோ அதுதான் எக்ஸாக்ட். ஏன்னா 9 மணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும்.
ஆமாம் ஆமாம்
அதுக்காக கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், 8 மணி தான் அது. இதுதான் வந்து காலப்பூசைன்னு சொல்கிறது கோயில்.
8 மணிக்கு அந்த சூரியன் உதயம் கிழக்குல ஆகும்போது.
ஆமாம் ஆமாம். ஒரு கோயில் வந்து 9 மணிக்கு இருக்குது, ஒரு கோயில் வந்து 8 மணி இருக்குது, ஒரு கோயில் வந்து 6 மணி இருக்குது.